ஹாய் மக்களே, வணக்கம். நான் Packia 360. ஒரு 15 நாளுக்கு அப்புறம் நான் வந்து நம்ம பாம்பன் புதிய ரயில்வே பாலத்தோட அப்டேட்டுக்கு வந்திருக்கோம். அப்படியே ஃபுல்லாக பாருங்கள். இப்போ என்னென்ன இங்கே வேலை நடந்திருக்கு, எவ்வளோ வேலை முடிச்சிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். நான் ஃபுல்லாகவே காமிக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. பண்ணுனா எனக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். சரி வாங்க, அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நான் இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் பாருங்கள், சென்டரில் வந்து கேடர் போடாமல் இருந்தாங்க அந்த ரயில்வே தண்டவாளம். இப்போ ரயில்வே தண்டவாளம் போட்டுட்டாங்க. ரயில்வே தண்டவாளம் போட்டுட்டு அப்புறம் நான் முன்னே சொன்னது தான், அதாவது 15ஆம் தேதிக்குள்ள வந்து ட்ரெயின் வந்து இந்த சென்ட்ரல் பிரிட்ஜில் விட்டு பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு சிறிய ரக ட்ரெயின் ஒன்றை வந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதியே வந்து வெள்ளோட்டம் பார்த்துட்டாங்க. அது எங்கே இருந்துன்னா மண்டபத்தில் இருந்து நம்ம இங்கிட்டெல்லாம் ட்ராக் காமிச்சிருந்தோம் பார்த்தீங்களா, மண்டபத்தில் இருந்து நம்ம இந்த பாம்பன் பெரிய பஸ் பாலத்தை பொறுத்து அது வரை போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் ஆயிடுச்சு. அது வரை ஒரு வெள்ளோட்டம் ஒன்று பார்த்துருக்காங்க. ஆனாலுமே வேலை இப்போ முடிஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டால் இன்னும் வேலை ஒன்றும் முடியலைங்க, ஃபுல்லாகவே முடியலை. ஆனால் ஒரு 98%க்கு மேலே வேலை கண்டிப்பாக முடிஞ்சிருச்சு. நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஒரு முழுமையாக வேலை முடிஞ்ச அந்த வெர்டிக்கல் பிரிட்ஜை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ இன்னும் ஒரு சில வேலைகள் இருக்குது. ஒரு சில வேலைன்னா லாஸ்ட்டு ஃபினிஷிங் வேலை. ஃபினிஷிங் வேலை என்னென்னு கேட்டால் பெயிண்டிங் வேலை. அதாவது இந்த தூண்கள்லாம், அந்த கீழே உள்ள தூண்கள் இருக்குது பார்த்தீங்களா கடலில், அந்த தூண்கள்லாம் நாங்கள் தான் பெயிண்டிங் பண்ணோம். ஃபுல்லாகவே வந்து கீழெல்லாம் பாட்டம்லாம் கிரைண்டிங் பண்ணி பண்ணோம். சரியான ஒரு புயல் காற்றுலையும் ரொம்ப சவாலான விஷயமா இருந்துச்சு அந்த பெயிண்டிங் பண்ணுறதுக்கு. அதை நாங்கள் பண்ணினோம். ஆனால் ஒரு கோட் மட்டும்தான் பண்ணோம். இப்போ வந்து நாங்கள் செகண்ட் கோட் அதை பண்ணணும். அதுக்குண்டான வேலையெல்லாம் இருக்குது ஃபுல்லாக. இந்த தூண்கள் எல்லாமே வந்து ரீபெயிண்டிங் பண்ணணும். அப்புறம் இந்த கட்டடத்தில் வந்து முழுக்க முழுக்க இந்த கட்டடம் வந்து நான் தான் பெயிண்டிங் பண்ணேன்னு சொல்லியிருந்தேன்னா எங்களுக்கு ஒரு 6 மாதம் வேலைக்கு மேலே ஓடிச்சு அந்த கட்டடத்தில். அந்த வேலையுமே வந்து எங்களுக்கு ரொம்ப ரிஸ்க்காக தான் இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் கடலில் கீழே வந்து போட்டில் கிடந்துக்கிட்டு அதிலேருந்தே வேலை பார்த்தோம். இப்போ அந்த கட்டடத்தில் பார்த்தீங்கன்னா மேலே மட்டும் ஃபுல்லாகவே வந்து செகண்ட் கோட் பண்ணிட்டோம் பெயிண்டிங்கு. ஆனால் கீழே பண்ணணும். இதுக்கடையில் உள்ளே மறுபடியும் அவங்க வேலை பார்த்தனால கொஞ்சம் கொஞ்சம் டஸ்ட்டு அப்படி இப்படின்னு ஆயிடுச்சு. அதை மறுபடியும் பேட்ச் ஒர்க்கு பார்த்து கம்ப்ளீட்டாக அந்த கட்டடத்தில் மறுபடியும் ஒரு ரீகோட்டிங் பெயிண்டிங் பண்ணணும். அந்த பெயிண்டிங் வேலை எனக்கு இருக்குது. என்னை கூப்பிட்ருக்காங்க. இப்போ கொஞ்சம் அந்த கட்டடத்தில் வேலை ஓடிக்கிட்டு இருக்கிறனால மற்ற வேலைகளுக்காண்டி இங்கே ஜாமான் போட்டிருக்கனால இப்போ இங்கே வேலையை ஆரம்பிக்க முடியலை. இங்கே ஜாமான் எல்லாம் கிடக்கிறத பார்த்தா தெரியும். அந்த பெயிண்டிங் வேலையும் முடிஞ்சிருச்சுன்னா அவங்க கவர்மெண்ட்டில் சொன்ன மாதிரி கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் மாதம் 1ஆம் தேதி திறக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு உண்டு, கண்டிப்பான வாய்ப்பு உண்டு. அப்படி தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து 10ஆம் மாதம் 1ஆம் தேதி மக்கள் பயன்பாட்டுக்கு இந்த புதிய ரயில்வே பாலம் வரும் அப்படின்னு அதைத்தான் நம்மளும் எதிர்பார்த்துருக்கோம். இங்கே உள்ள மீனவர்களும் சரி, மற்ற சிறு வியாபாரிகள், பெரிய வியாபாரிகள், அதாவது ட்ரெயினில் வந்து கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, சென்னை அந்த மாதிரி மீன்கள் அனுப்புகிறவங்க, பெட்டி போட்டு பாக்ஸில் அனுப்புகிறவங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு வசதியாக இருக்கும்.
கூடிய சீக்கிரம் நமக்கு இந்த பாலம் கிடைக்கும்னு நம்ம நம்புகிறோம். இதில் வேறு நம்ம அப்டேட்டுன்னு கொடுக்கணுன்னா வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் தான் பார்த்துக்கணும். பாருங்கள், அங்கங்கே லைட்டாக இது ஓடிக்கிட்டு இருக்குது. அப்புறம் வந்து இந்த நடைபாதை அமைக்கிற வேலை ஓடிக்கிட்டு இருக்குது. நடைபாதை அது வரை போட்டிருக்காங்க நடைபாதை. இன்னும் இந்த நடைபாதை வந்து ஃபுல்லாக இங்கே வர வரணும். இப்போ இதில் நீங்கள் வந்து இது சிங்கிள் ட்ராக்கா இல்லை டபுள் ட்ராக்கான்னு கேட்டிருந்தீங்க. இது கண்டிப்பாக வந்து டபுள் ட்ராக் தான். ஆனால் இப்போதைக்கு மொத மொத வந்து பயன்பாட்டில் வரப்போகுது சிங்கிள் ட்ராக் தான். அதுவும் இல்லாமல் இன்னொன்று என்னென்னா, இந்த பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா வந்து இனி வருங்காலத்துக்கு வந்து டபுள் ட்ராக்கு வேணும் அப்படிங்கிறக்காண்டி ஃபஸ்ட்டு கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே வந்து ஃபுல்லாகவே வந்து இது வந்து டபுள் ட்ராக்காகவே போட்டாங்க. இது வந்து இப்போ எவ்வளவு செலவில் இது முடிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 600 கோடி செலவில் முடிஞ்சிருக்கு. வெறும் 400 கோடி பட்ஜெட்டில் தான் இது ஆரம்பித்தது. அந்த இடையில வந்து அந்த புயல் அதனால வந்து வேலை லேட்டாகி அவங்களுக்கு அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்காரங்களுக்கு கொஞ்சம் வந்து நட்டமாகி அப்புறம் மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த வந்து 600 கோடி ஆக்குனாங்க. இப்போ முழுவதும் ஓரளவுக்கு வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் அங்கிட்டு பார்த்தீங்கன்னா வந்து போஸ்ட்டு போஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள் ஃபுல்லாக. அந்த போஸ்ட்டுக்கு என்னென்னா வந்து எலக்ட்ரிக்காண்டி போட்ட போஸ்ட்டு. நம்ம இப்போ மானாமதுரையிலேருந்து இப்போ ராமேஸ்வரம் வர பார்த்தீங்கன்னா வந்து எலக்ட்ரிக் ட்ரெயின் கிடையாது. வருங்காலத்தில் அதுவும் நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிறனால இதோடய சேர்த்து வந்து இப்போ எலக்ட்ரிக் உண்டான அந்த போஸ்ட்டையும் போட்டாங்க. ஆனால் இந்த பக்கம் இன்னும் அந்த போஸ்ட்டு போடலை. இதில் அந்த ஒரு 5% வேலை இன்னும் பாக்கி இருக்குன்னா அந்த வேலைகள் வந்து இதாக தான் இருக்கும். அந்த போஸ்ட் அமைக்கிறது, நடைபாதை அமைக்கிறது, அந்த வேலைகளாக தான் இருக்கும். அந்த பாலம் வந்து பயன்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த பழைய பாலத்தை என்ன பண்ண போகிறாங்கன்னா அப்படியே எடுத்து மண்டபத்தில் இருக்கிற ஒரு இடத்துல மியூசியம் மாதிரி வைக்க போகிறாங்க. வருங்கால சந்ததியினர் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி இந்த பாலத்தை வந்து அப்படியே எடுத்து வந்து ஒரு மக்கள் ஒரு பார்வைக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி என்னமோ தெரியலை. அப்படி வச்சா நல்லா தான் இருக்கும். அப்புறம் அந்த வேலை அந்த பாலம் ஓப்பன் பண்ண உடனே இது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடுவாங்க. முக்கியமாக இந்த சென்ட்ரு பிரிட்ஜில் உள்ளதை பழைய பாலத்தை ஃபுல்லாகவே எடுத்துருவாங்க. இப்போ கடல் பாருங்கள் எவ்வளோ அமைதியாக கிடக்குன்னு. இவ்வளோ அமைதியாக கிடக்கிறதுக்கு வந்து அமைதியாக கிடக்கிறது ஒரு சில பேருக்கு ரொம்ப சாதகம். அது யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாலத்தில் மீன் பிடிக்கிறாங்க பாருங்கள், சிறுதொழில் மீன், அதாவது தூண்டில் மீன் பிடிக்கிற சின்ன மீனவர்கள், அவங்களுக்கு ரொம்ப சாதகம். இப்போ வரிசையாக பார்த்தீங்கன்னா அதில் நிற்கிறவங்க எல்லாமே வந்து தூண்டி போடுறவங்க தான் நிற்கிறாங்க. 1-2 டூரிஸ்ட் இருக்காங்க, மற்றவங்கெல்லாம் தூண்டி போட்டு மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்க, இதுக்கு மேலே அதிகமான அப்டேட் கொடுக்குறதுக்கு இங்கே ஒன்றும் இல்லை. நான் அடுத்தடுத்து வேலை ஏதாவது நடந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மறக்காமல் அப்டேட் தரேன். அதுக்கு என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. உங்களோட ஆதரவு என்றைக்கும் எங்களுக்கு வேணும். அங்கே ஒருத்தர் மீன் பிடிச்சிட்டே இருக்கார், சின்ன சின்ன மீனாக பிடிக்கிறாரு. சரி, ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.